அன்பு சிம்மராசி நேயர்களே, சிம்மராசியில மகம், பூரம், உத்திரம் ஒரு பாதங்களை கொண்டதுதான் இந்த சிம்மராசி. சிம்மராசிக்காரவங்க சிங்கத்தினுடைய கர்ஜனை போல் மனசுக்குள்ள ஒரு நல்ல எண்ணமும் திடமான எண்ணமும் உடையவர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரவங்க. இவங்களுக்கு எப்படி இருக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து 7ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் அஷ்டம ஸ்தானத்துக்கு வரார். ஏற்கனவே குடும்பத்துல பிரச்சனை, தொந்தரவுகள் இதெல்லாம் நிறைய போயிட்டு இருந்துச்சு. இன்னியாவது ரிலீஸ் ஆகலாமா அப்படின்னு சனி பெயர்ச்சிக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க இந்த கணவன் மனைவி பிரச்சனை, பார்ட்னர்கள் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகி உங்களுக்கு தந்தை வழியான பிரச்சனைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வர்றாரு சனி பகவான். அப்ப நாம என்ன செய்யணும்னா, இப்போதைக்கு வீடு கட்டுறதை நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும். பழைய வீடை வந்து புதுப்பிக்கலாம், அது வந்து கஷ்டத்தை குறைக்கும். அதே மாதிரி தந்தை, குழந்தைகளா இருந்தா தந்தையை வந்து அதிகப்படியா நேருக்கு நேரம் நின்று எதிர்த்து பேசாம இருப்பது தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தை தரும். ஏன்னா அஷ்டம சனியில தந்தைக்குத்தான் அதிக பாதிப்பை தரக்கூடியது, அர்த்தாசம சனியில தாய்க்கு. இது ரெண்டையும் நம்ம கவனிக்கணும். அப்ப கண்டக சனியில மனைவி கணவனுக்கு, இப்படி ஒவ்வொரு சனிக்கும் இருக்கிறதுனால நீங்க ரொம்ப கவனத்தோட இருக்கிறது தந்தை வழியில தான் இருக்கணும். தந்தையோட பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, தீர்ப்பு எங்க பக்கம் கிடைக்குமா அப்படின்னா உறுதியா கிடைக்காது. அதனால என்ன பண்ணணும், இந்த சனி பகவான் மீன ராசியை விட்டு வெளியேறந்தட்டிக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா அஷ்டம சனி 2.5 வருஷம், பாக்கிய சனி 2.5 வருஷம்ன்றதுனால நீங்க எந்த முடிவுமே உங்க தந்தை வழியில எடுக்க வேணாம். யாராவது எடுப்பாங்க, நீங்க அதை சரின்னு போய்க்கங்க. அது உங்க திருப்தியாக வரும்போது அமைதியா போய்க்கலாம், அப்படி வச்சுக்கலாம். அதே மாதிரி பூர்வீகத்துல வீடு கட்டலாமா அப்படின்னா புதிய வீடு கட்ட வேண்டாம். பூர்வீகத்துல ஏற்கனவே இருக்கிற வீடை இடிச்சு நீங்க கட்டுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கலாம். சரி, குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசி குழந்தைகளுக்கு வந்து இப்ப படிப்பு வந்து சுமாரான அமைப்பை ஏற்படும். அதனால நீங்க படிப்பை ரொம்ப கவனமாக எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா 8ஆம் இடம் என்பது நாம் சிந்திக்கும் ஆற்றல், திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்கள். புது வாகனங்கள் வாங்குறதை தவிர்க்கணும். அதே மாதிரி நீங்க புதுசா வண்டி ஓட்டி பழகணும் அப்படின்றத நீங்க தவிர்க்கணும். ஒருவேளை வாகனம் வாங்குறதுக்கு வேற வழி இருக்கா அப்படின்னா தசாபுத்திகள் நம்ம பாக்குற மாதிரியே நம்ம கோச்சாரத்திலையும் பார்க்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய சுக்கிரனை கோச்சார குரு பாக்குறாரா அப்படின்னு பார்த்துட்டு வேணா நீங்க வாகனம் வாங்கலாம். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் எடுக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா பழச நீங்க புதுப்பிக்கணும், அவ்வளவுதான் விஷயம். அப்ப ஏற்கனவே இருக்கிற விஷயத்த மீண்டும் செய்யறவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இருக்காது இந்த அஷ்டம சனியில. அதனால நீங்க அதை வந்து நீங்க யோசனை பண்ணிக்கங்க. அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி அப்படின்னு சொல்லுவோம். தான் குற்றமே செய்யாம இருந்தாலும் கூட குற்றம் செஞ்சதாக நம்ம பிறரால் விமர்சனம் பண்ணப்படும். அதனால ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். நீங்க உங்க உயர் அதிகாரியின் மூலம் பழி வாங்கப்படுவீர்கள். அதுக்கு நீங்க கொஞ்சம் தயாராக இருக்கும், மனசை திடப்படுத்திக்கணும். அதனால என்ன செஞ்சீங்கன்னா எல்லாமே நீங்க ரிட்டர்ன் வச்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு. நீங்க பேங்க்ல ஒர்க் பண்றவங்க இவங்கெல்லாம் வந்து நீங்க பணத்தை எண்ணி கொடுக்கும்போது அந்தந்த நிகழ்வுல ஒரு தனி டைரியே நீங்க போட்டுக்கங்க. என்ன நடக்குது, நீங்க என்னதான் கம்ப்யூட்டர்ல நீங்க என்ன ஒர்க் பண்ணாலும் ஒரு மேனுவல்னு ஒண்ணு வச்சுக்கணும். அப்பதான் அது சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்றாங்க, யார் சொன்னது, எத்தனை மணிக்கு சொன்னது அப்படின்னு கூட நீங்க இந்த மாதிரி பெரிய ஆபீஸ் உத்தியோகத்துல இருக்கவங்க இதை பயன்படுத்துங்க. காரணம் இல்லாம நான் சொல்லல. அஷ்டம சனியில அவங்க தான் சொல்லியிருப்பாங்க, நீங்க செஞ்சிருப்பீங்க, நான் சொல்லவே இல்லைன்னு உறுதியாக சொல்லப்படும். இந்த அனுபவத்தை நீங்க கடகராசிட்டு கேட்டு நீங்க தெளிவுபட்டுக்கலாம். அதனாலதான் இவ்வளவு தூரத்துக்கு. ஏன்னா பணத்தை கையாளுறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஆசிரியர் பணியில இருக்கவங்க உங்களுடைய ஆசிரியர் பணியில நீங்க எதிர்பாராத கண்டிப்புகள் வேண்டாம். இந்த காலகட்டம் ஒருவரை நல்வழிப்படுத்துவதற்காக உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்துல நீங்க பெரும் வியாபாரம் என்னங்க அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க பொருட்களை வந்து நீங்க நியாயப்பிரகாரம் கொடுத்திருந்தாலும் கூட அதுல கடப்படம் வேறு ஒருவரால் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த கெட்ட பேர் உங்களுக்கு உண்டு. ஹோட்டல் தொழில் செய்யறவங்க ரொம்ப கவனமா இருங்க. யாரையுமே நம்ப வேணாம். எல்லாத்தையும் மேற்பார்வையோட நீங்க வச்சுக்கிறது நல்லது. இத்தனை விஷயமும் 2.5 வருஷத்துக்கு பாதுகாப்பா இருக்கணுமே. நம்ம என்னைக்கு உறங்குகிறோமோ அன்றுதான் இந்த பிரச்சனைகள்லாம் விழித்துக் கொள்ளும். ஆக நீங்க மத்தியானம் உறங்குவதை விடுங்கள். அப்ப உங்களோட உண்மையான உழைப்புக்கு கட்டாயம் அதுல வந்து ஒரு பாதிப்பு இல்லாத சரியாக நேர்மையான விஷயத்தை கிடைக்கும். 6 7 கூடையவர் 8க்கு போயிருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சிம்ம ராசிக்கு பொறுத்த அளவுக்கு சனியால எந்த நன்மைகள் இருக்கிறதில்லை. கோச்சாரத்துல 3 6 11 வரும்போது நன்மைகளை கொடுப்பாரு. மற்ற எந்த இடத்துலையும் பெரிய நன்மைகள் இல்லை. நீங்க இந்த ராசிக்குரிய அதிபதி சூரியன், இவரோட மகன் தான் இந்த சனி. அப்ப அப்பாவுக்கும் பையனுக்கும் எப்போதுமே பிரச்சனை இருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரவங்க குழந்தைகள், அதாவது பசங்களாக இருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா முடிஞ்சாக்க கிளாஸ் போட்டுக்கலாம். கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை சிம்ம ராசிக்கு வருது. அதனால நீங்க கண்ணாடி வந்து இந்த 2.5 வருஷத்துக்கு போட்டுக்கிறது அல்லது கான்டாக்ட் லென்ஸ் போட்டுக்கிட்டுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுடைய முகத்தை நேருக்கு நேரா உங்க கண்களால் உங்க அப்பாவோட கண்களை நீங்க பார்க்காம பேசுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி பேச வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கண்ணாடி போட்டுக்கிட்டு பேசுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா சாஸ்திரங்கள் எப்போதுமே பொய்ப்பது இல்லை. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா தாய்மாமனுக்கு ஆகாது, தந்தைக்கு ஆகாது, தாய்க்காகாது, குழந்தைக்காகாது அப்படின்லாம் நிறைய விஷயம் இருக்கு. அப்ப என்ன Parikaram பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு சட்டி எடுப்பாங்க. இரும்பு சட்டியில நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அந்த குழந்தையோட முகத்தை காட்ட சொல்லி அந்த முகத்தை வந்து அந்த எண்ணெயில தெரியிற மாதிரி காட்டுவாங்க. காட்டிட்டு யாருக்கு தோஷமோ அவங்க முத முத அந்த குழந்தையோட முகத்தை அந்த எண்ணெயில பார்ப்பாங்க. எண்ணெயில பார்த்துட்டு அந்த எண்ணெயை அப்படி தானம் பண்ணிடுவாங்க. அவ்வளோ முக்கியத்துவமா நம்ம பெரியோர்கள் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
ஏன் பண்ணாங்கன்னா, இந்த ஒரு உதாரணமாக ரோஹிணி நட்சத்திரமே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ரோஹிணி நட்சத்திரம் தாய்மாமனுக்கு ஆகாது. அப்ப என்ன செய்யணுமா, இந்த இப்ப நம்ம சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாங்கன்னா அந்த தாய்மாமனுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா கிட்டத்தட்ட 3 தாய்மாமன் ரோகிணிக்கு பிறப்பாங்க. ஒரு சிலருக்கு இன்னைக்கு இப்பெல்லாம் நமக்கு ஒரு குழந்தைகள் தான் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தாய்மாமனே இல்லைன்னா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முதல் காலங்கள்ல இப்ப நம்மளுடைய காலங்கள்ல 3 குழந்தைகள் இருப்பாங்க. அதுல ஒருத்தர் வந்து இறந்துருவார், ஒருத்தர் வந்து வெளிநாடு போயிடுவார், ஒருத்தர் பாத்தீங்கன்னா உள்நாட்டுக்குள்ளேயே உள்ளூருக்குள்ளேயே வேதாந்தங்கள்லாம் பேசிக்கிட்டு திரிவார். அப்ப இந்த குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி தாய்மாமனோட சூழ்நிலை அப்படியே மாறுது. அது மாதிரிதான் இந்த அஷ்டம சனி காலங்கள்ல தந்தைக்கு இடர்பாடுகளையும் அந்த மாதிரி கொடுக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றது 5ஆம் இடம். அதே இடத்துக்கு அதிபதி தான் குரு. அதே மாதிரி மீன ராசிக்கு அதிபதியும் குரு. அப்ப பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் உண்டு. தாத்தா வகை சொத்துக்கள்லையும் பிரச்சனைகள் உண்டு. அதையும் நீங்க என்ன பண்ணணும், அப்படியே சைலண்டா கடந்து போகணும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் யாரா உங்களுக்கு நட்பா இருக்கிறாங்க, ஒருத்தர் மட்டும்தான் பிரச்சனையா இருக்காங்க அப்படின்னா அந்த உங்க கூட யார் நட்பா இருக்காங்களோ அவங்க மூலியமா நீங்க போகணும். மாதிரி நீங்க பேக்ல தான் நிக்கணும். நீங்க கேஸுக்கு போடுறது, எந்த தீர்ப்புக்கும் போறது, வக்கீல போய் பார்க்கறது, இதெல்லாம் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா கட்டாயம் தோல்வியில முடியும். கேஸுகள் எதையுமே போட வேணாம். யாரை பத்தியும் நீங்க வந்து விமர்சனம் பண்ண வேணாம். நீங்க உங்களுடைய ஒர்க்கு உண்டு, நீங்க உண்டு அப்படின்றத நீங்க பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. பொதுவாக மக நட்சத்திரத்துக்கு அவங்க ஆலமரத்துக்கு பக்கத்துல இருக்க ஏதேனும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அல்லது கோயிலுக்குள்ள நிறைய இடத்துல ஆலமரங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல போய் உட்காந்துட்டு அல்லது இறை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. பூர நட்சத்திரத்துக்காரவங்க ஒரு முறையாவது நீங்க வந்து ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்து மதுரை பக்கம் இருக்கவங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. நம்ம ராமேஸ்வரம் இந்த பகுதியில் இருக்கவங்க உத்தரகோசமங்கை போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பார்வதி பிறந்ததும் நமக்கு கிட்டத்தட்ட பூர நட்சத்திரமாக தான் சொல்லப்படுது. நமக்கு சமயபுரம் மகமாயி பிறந்தது மக நட்சத்திரமாக கொஞ்சம் சிந்திக்கிறோம். அப்ப நம்ம இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம். அல்லது என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கையே ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். என்னங்க, மீனாட்சி அம்மன் கோயில் எல்லா ஊர்லயும் இருக்கு, பார்வதி தாய் கோயில் எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்ப நீங்க அங்கேயே போயிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணாக்க இந்த எலுமிச்சை மரம் கன்றுகள் வாங்கி நீங்க தானம் பண்ணலாம். எலுமிச்சை மரம் கன்று இருக்கு இல்லையா, அது வந்து தானம் பண்ணிக்கிட்டே வாங்க, நிறைய பாதிப்புல இருந்து சரியாகும். எலுமிச்சை மரம் சாதம் வந்து கோயிலுக்கு செஞ்சுட்டு கொண்டு போய் கொடுத்து அங்க அன்னதானம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆகாத யாராக இருந்தாலும் மோர் தானம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்றதை நீங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையை மாறும். மோர் தானம் பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா தோஷமும் நிவர்த்தியாகி அங்க பரிபூர்ண ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில தடை இருக்கவங்க கூட இதை செய்யலாம். வீடு கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க கூட செய்யலாம். அந்த அளவுக்கு இந்த மோர் தானம் ரொம்ப பெரிய சிறப்பாக தருது.
மோர் தானம், எலுமிச்சம்பழ தானம், அதே மாதிரி கன்று இலவசமா கொடுக்குறது, இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த அஷ்டம சனி வந்து கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பெண்களுக்கு வந்து இடுப்பு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பேருக்கு பாதிப்பு உருவாகுது. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. போக்குவரத்துல இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்க. அதுல ரொம்ப முக்கியமாக எல்லாராலும் சொல்லப்படுற விஷயத்த நானும் சொல்றேன். இரவு 3 மணி, அதிகாலை 3 மணி இருக்கு இல்லையா, 3 மணில இருந்து 4 மணி வரைக்கும் நீங்க டிராவல் பண்றதை முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. அதே மாதிரி மதியம் 3 மணில இருந்து 4 மணி வரைக்கும் டிராவல் பண்றதை தவிர்த்துக்கங்க. ஏன்னா இந்த நேரத்துலதான் நிறைய விபத்துக்கள் நடக்கிறதாக அறிஞர்கள் சொல்றாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் கருத்துல கொண்டு அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துட்டு ஒரு நல்லா ஃப்ரெஷ் வாஷ் பண்ணிட்டு நீங்க பிறப்பிட்டீங்கன்னா இந்த தோஷங்கள்லாம் ரொம்ப குறையும். அதே மாதிரி வாகனங்கள் வாங்கி ஓட்டுறவங்க வாகனங்கள் அதிகப்படியா இன்ஜின் சார்ந்த பிரச்சனையை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பழைய வாகனம் வாங்குறவங்க இன்ஜின் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வாங்க. நாம ஓட்டுற வாகனத்திலேயே இன்ஜின் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்ம ராசிக்கு இருக்குது. அதனால வாகனங்கள்ல மிக கவனம். முடிஞ்ச வரைக்கும் இயற்கையான போக்குவரத்து, சாதாரண போக்குவரத்துகளை நீங்க பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ரொம்ப லாங் டிரைவ் போறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. பெரிய விஷயங்கள் தந்தை விஷயங்கள்ல அனுகூலம் குறைவாக இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயத்திலையும் சிந்தனைகள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் அனுகூலம் குறைவா இருக்கு. மற்ற எந்த விதமான பாதிப்பும் பெருசா இல்லை. திருமணம் ஆகாதவங்களுக்கு திடீர் என்று திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். அதே மாதிரி திருமணம் ஃபிக்ஸ் ஆனவங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உடனே நிச்சயதார்த்தம் பண்ண உடனே நீங்க திருமணம் பண்ணிடுங்க. ஏன்னா திருமண தடைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 8ல் இருந்து ஒரு கிரகம் 2ஆம் இடத்தை பார்க்கும்போது திடீர் திருமண தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்றதுனால ரொம்ப லாங்கா நீங்க டிஸ்டன்ஸ் அதிக நாளை எடுத்துக்கிற வேணாம். இப்ப இந்த மாசம் பேசுறோமா, மாசி மாசம் பேசுறோமா, வைகாசியில பண்ணிடணும், வைகாசியில பேசுறோமா ஆவணியில பண்ணிடணும். இப்படி குறுகிய காலத்துக்குள்ளேயே நீங்க திருமணம் பண்ணிக்கிறது உத்தமம். இதெல்லாம் பாக்குற பெரியவங்க இந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்தி சரி பண்ணுங்க. இது சிம்ம ராசி உள்ள வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நகை சார்ந்த விஷயம், வேலைகள் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துதான் ஆகும். அதெல்லாம் நீங்க சரி பண்றதுக்கு நல்ல இறைவனையும் நல்ல கோயில்களையும் நல்ல மனிதர்களையும் சந்திங்க. பெரியோர்களை ஆசி வாங்கிக்கங்க. என்னாலும் பொன்னாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.